ஆணின் இயல்பு வந்து இயற்கையான பண்பு, அவனுடைய உடலின் இயற்கையான உடலுக்கான பண்பு. ஆணுடைய உடலுக்கு என்ன இயற்கையான பண்பு இருக்குன்னா தன்னை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது, சுயநலம், சுயநலனை விரும்புவது. சுயநலன் தான் ஆணினுடைய இயற்கையான பண்பு, தன்னை வந்து மகிழ்ச்சிப்படுத்துறது. பெண்ணின் இயற்கையான பண்பு பிறரை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது, தனக்கு பிடித்த பிறரை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது. இதில் நான் தெளிவாக கவனிச்சுக்கணும். தனக்கு பிடித்த மற்றவங்கள, பிடிக்காதவங்களெல்லாம் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. அங்கே தான் வந்து தவறு நடந்துடும். அதனால் பெண்ணின் இயல்பு என்பது பிறரை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது அப்படின்னா பிறர் நலன் விரும்புவது அப்படின்னாக்கா தனக்கு பிடித்த பிறர் நலன் விரும்புவது. தனக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான் பெண்ணின் இயல்பு. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆணின் இயல்பு வந்து தனக்கு பிடித்தவர்கள் மூலம் தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது, தனக்கு பிடித்த பெண்கள் மூலம் தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது. தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வதற்காக தனக்கு பிடித்தமான பெண்களை அவன் சார்ந்திருக்கிறான். அதுமாதிரி பெண்கள் வந்து தனக்கு பிடித்த ஆண்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது, இதுதான் வந்து பெண்ணின் இயல்பு. அதனால் பெண்கள் வந்து தன்னால் யாரை எளிதாக மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடியும், தனக்கு பிடித்தவர்கள், அதே நேரத்தில் தன்னால் யாரை எளிதாக மகிழ்ச்சியாக, ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் ஒருத்தனை மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியுது அப்படின்னா அதை விட சிறந்தது எதுனா, நீங்கள் யாரை எளிதாக ரொம்ப கஷ்டப்படாமல் எளிதாகவே மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடிகிறது, அந்த அப்படி அந்த அந்த மாதிரியான உறவுகளை நீங்கள் தேடணும். எளிதாகவே மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடிகிறது, என்ன பேசினாலும் சிரிக்கிறான்யா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசினாலும் ரசிக்கிறான், அந்த மாதிரியான உறவுகளை தேடணும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏதாவது சொன்னால் தான் சிரிக்கிறான், சிரிக்க வைக்கிறதுக்காகவே நான் கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் எளிதாக மகிழ்ச்சியாக வைக்கணும். அது மாதிரி ஆண்களும் தன்னால் யார்கிட்ட போனால் எளிதாக தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் எளிதான உறவுகளை தேடணும். ரொம்ப இயல்பான உறவு, சிரமமே இருக்கக்கூடாது. உறவுமுறை என்பது சிரமமாக இருக்கக்கூடாது. அவர்களிடம் பழகுவதும் அவர்களை பார்ப்பதும் அவர்களிடம் பேசுவதும் சிரமமாக இருக்கக்கூடாது, எளிதாக இருக்கணும். பேசுவதற்கு எளிதாக இருக்க வேண்டும், பார்ப்பதற்கு எளிதாக இருக்க வேண்டும், அவர்களை நோக்கி செல்வதற்கு எளிதாக இருக்க வேண்டும். தயக்கமாக இருக்கக்கூடாது. தயக்கம் சிரமம் எதுவுமே இருக்கக்கூடாது. இயல்பாக இருக்கணும், ரொம்ப எளிதாக இருக்கணும். உறவுமுறை என்பது அந்த வகையில் தான். அப்படி இருந்தால் தான் மட்டும்தான் அது சிறப்பான உறவுமுறை.